ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெளிநாட்டில் வேலை செய்யும் நண்பர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் தான் இந்த வீடியோவில். அதாவது ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான் இந்த தகவல் வந்து பதிவு வந்து செய்கிறேன். ஏன்னா வந்து இப்போ ரீசெண்டாக அதாவது சவுதி அரேபியாவில் நடந்த சம்பவம் தான். அதன் மூலமாக வந்து அதாவது அங்கு உள்ள தூதரகமும் ஒரு முக்கியமான அறிவிப்பை வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிற அனைவருக்குமே வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அப்படி சவுதி அரேபியாவில் என்ன தான் நடந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அதாவது பொதுவாகவே வந்து இப்போ சவுதி அரேபியாவில் மட்டும் கிடையாது, ஆனால் சவுதி அரேபியாவில் நடந்த சம்பவத்தை தான் நான் சொல்கிறேன். சவுதி அரேபியாவிற்கு வேலைக்கு செல்லும் வெளிநாட்டு தொழிலாளர்கள் நல்ல வேலைகளையும் சில சமயங்களில் மோசமான நிலைமைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கிறது. அதாவது வளைகுடா நாட்டில் வந்து முதலாளியால் வந்து பாஸ்போர்ட்டை வந்து பிடுங்கி வைக்கப்படுவது, சரியான நேரத்தில் வந்து சம்பளம் வந்து கொடுக்காமல் இருக்கிறது, அதே மாதிரி குறைந்த சம்பளம் வந்து கொடுத்து அதிக வேலை செய்ய வைப்பது, மேலும் பணைய கைதியாக வைத்துக்கொண்டு காரணமே இல்லாமல் துன்புறுத்துவது, ஸோ போன்ற கொடுமைகள்லாம் வந்து சில இடங்களில் வந்து நடக்க தான் செய்கிறது. அதாவது அப்படி உங்களுடைய முதலாளி, உங்கள் கம்பெனி, உங்கள் ஸ்பான்சர்ஸ் வந்து உங்களை எந்த வகையிலும் கட்டாயப்படுத்தினால் அல்லது பயண கைதியாக வைத்திருந்தால் உடனடியாக தூதரகத்தில் வந்து புகார் செய்ய வேண்டும் என்று அதாவது தூதரக அதிகாரிகள் வந்து தெரிவித்திருக்கின்றனர். சமீபத்தில் 5 இந்திய பெண் தொழிலாளர்கள் வேலை தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொண்ட போன்ற ஒரு வழக்கு வந்து வெளிச்சத்திற்கு வந்து உள்ளது. அதாவது பெண்கள் வந்து இந்த சூழ்நிலைகள்லாம் வந்து புரிந்து கொண்டு இதனை வந்து இந்திய தூதரகத்திற்கு வந்து தெரிவித்துள்ளனர். உடனடியாக இந்திய தூதரகத்திற்கு இந்த விஷயத்தை எடுத்து சொன்ன உடனேயே தூதரக அதிகாரிகள் வந்து அந்த பெண்களை வந்து பார்த்திங்கன்னா மீட்க வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டது. அதனால் அவங்க மீட்டு விட்டனர். தூதரக அதிகாரிகள் அதாவது பெண் ஊழியர்களுக்கு உதவி செய்து அவர்களை பத்திரமாக இந்தியாவுக்கு அனுப்பி வைத்தனர். அதாவது இந்த பெண் தொழிலாளர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக தான், அதாவது 2024 மார்ச் 9ஆம் தேதி தான் இந்தியாவுக்கு வந்து அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இது எதுக்காக தான் வந்து இதை வந்து சொல்கிறாங்க அப்படின்னா, இந்திய தூதரக அதிகாரி தரப்புலேருந்து நீங்கள் வெளிநாட்டில் எந்த நாட்டில் வேலை பார்த்தாலும் சரி, அந்தந்த நாட்டில் வந்து இந்திய தூதரகம் வந்து இருக்காங்க. ஸோ அவங்களுடைய மெயில் ஐடி வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் நீங்கள் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சவுதியில் வேலை பார்க்குறீங்கன்னா indian embassy சவுதி அரேபியா நீங்கள் டைப் செய்தாலே உங்களுக்கு கூகுளில் வந்து கிடைக்கும். அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், மெயில் டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். அதே மாதிரி நீங்கள் இப்போ குவைத்தில், அதே மாதிரி ஓமன், வேறு எந்த நாட்டில், மலேசியா, சிங்கப்பூர், எந்த நாட்டில் நீங்கள் வந்து வேலை பார்த்தாலும் சரி, இந்திய தூதரகத்துடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை வந்து அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்தலாம். ஸோ அப்படியே இப்போ இந்திய தூதரகத்துக்கும் நாங்கள் வந்து தெரிவிச்சிட்டோம், ஆனால் அவங்க எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணல, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, அதாவது madad போர்ட்டல் அப்படின்னு சொல்லி இருக்குது. அது எப்படி வந்து பதிவு பண்ணணும் உங்களுடைய பிரச்சனைகளை அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே வந்து வீடியோ வந்து பதிவு செய்துள்ளேன். ஸோ மறக்காமல் நீங்கள் நம்ம சேனல் பேரை டைப் செய்து madad அப்படின்னு சொல்லி நீங்கள் டைப் பண்ணாலே உங்களுக்கு அந்த வீடியோ வந்து கிடைக்கும். அந்த வீடியோவில் நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அதில் வந்து கொடுத்துருக்குறேன். எப்படி வந்து உங்கள் பிரச்சனைகளை வந்து பதிவு பண்ணணும், உங்களுக்கு அதாவது எப்படிலாம் அவங்க வந்து பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அதாவது madad போர்ட்டல் என்றால் என்னென்னா, நீங்கள் எந்த நாட்டில் வேலை செய்கிறீங்களோ அந்த நாட்டில் பிரச்சனையை எதிர்கொள்ளும் பொழுது அதாவது அந்த நாட்டில் உள்ள தூதரக அதிகாரிகளுக்கு அவங்க வந்து வலியுறுத்துவாங்க, இந்த மாதிரி இந்த நபர் பிரச்சனையில் சிக்கியிருக்காரு, இவருக்கு வந்து உதவி பண்ணுங்க, இவரை மீட்டெடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து வலியுறுத்துவாங்க அப்படின்ற ஒரு இதை தெரிஞ்சுக்கோங்க. அதுபோக வந்து இப்போ அதே மாதிரி அதாவது வெளிநாடு வாழ் தமிழர்களுக்குன்ட்டு சொல்லி ஒரு அமைப்பு வந்து நம்ம தமிழக அரசாங்கம் சார்பிலையும் ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய அவசர உதவி எண்ணை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டாலும் உங்களுக்கு உதவி வந்து கிடைக்கும். அதாவது பல்வேறு வகையில் பல்வேறு சூழ்நிலையில் கஷ்டப்படும் நண்பர்களுக்கு வந்து நிறைய உதவிகள் ஆங்காங்கே இருக்க தான் செய்கிறது. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து தெரிந்து வைத்திருக்க வேண்டும் அனைவருமே அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு பதிவுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து பதிவு செய்துள்ளேன். ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற முக்கியமான விழிப்புணர்வு தகவல்களை தெரிஞ்சு கொள்ளணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.